இன்றைய நாள் 18/11/2024 திங்கட்கிழமை. அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றோர்கள் சங்க தலைவரின் அன்பான வணக்கங்கள் பரவல. இன்றைய நாளிதழ் தினமலர் நாளிதழில் செய்திகள் வெளியாகிருக்கு. அதாவது பென்ஷன் ஓய்வூதிய இயக்குநரகத்தை அது மாதிரி மேற்கொண்டு ரெண்டு துறைகளை இணைத்ததை, கருவூலத்துறையோடு இணைத்ததை ஆட்சேபனை பண்ணி அரசியல் தலைவர்களெல்லாம் செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதுதான் தற்பொழுது தினமலரில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது. என்னதான் அரசியல் தலைவர்கள் இது குறித்து சொல்லியிருக்கிறார்கள் என்பதை இன்றைய நாளிதழ் வெளியிட்டுள்ளது. தினமலர் நாளிதழ் 18/11/2024 திங்கட்கிழமை, மதுரை பதிப்பு. 3 துறைகள் மூடப்பட்டதற்கு அரசியல் தலைவர்கள் கண்டனம், இதுதான் தலைப்பு. சென்னை, நவம்பர் 18. தமிழகத்தில் ஓய்வூதிய இயக்குநரகம், அரசு தகவல் தொகுப்பு விவர மையம், சிறுசேமிப்பு இயக்குநரகம் போன்றவை கருவூலங்கள் கணக்குத்துறையுடன் இணைக்கப்பட்டதற்கு அரசியல் கட்சி தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர் அப்படின்னு போட்டிருக்கு. அதன் விவரம். பாமக நிறுவனர் ராமதாஸ், தமிழகத்தில் தனித்தனி அமைப்புகளாக செயல்பட்டு வந்த ஓய்வூதிய இயக்குநரகம், அரசு தகவல் தொகுப்பு விபர மையம், சிறுசேமிப்பு இயக்குநரகம் ஆகியவை கலைக்கப்பட்டு அவற்றின் தலைமை பதவிகள் ஒழிக்கப்பட்டுள்ளன. 3 துறைகளும் தமிழ்நாடு கருவூல கணக்குத்துறையுடன் இணைக்கப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. அரசியல் ஊழியர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினருக்கும் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் இந்த முடிவு கண்டிக்கத்தக்கது. இதன் வழியே தமிழக அரசு சொல்லாமல் சொல்லியிருக்கும் செய்தி, தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படாது. நாடு முழுவதும் பழைய ஓய்வூதிய திட்டம் 20 ஆண்டுகளுக்கு முன் ரத்து செய்யப்பட்டு புதிய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இப்போது அந்த நிலை மாறி மத்திய அரசே ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. இந்தியாவின் 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைக்கு வந்துள்ளது. தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த போவதாக வாக்குறுதி அளித்து திமுக ஆட்சிக்கு வந்தது. அதை செயல்படுத்த ஓய்வூதிய இயக்குநரகம் தனி அமைப்பாக செயல்பட வேண்டியது அவசியம். கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் திமுக ஆட்சியை பிடிக்க அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் முதன்மை காரணம். தற்போது திமுக அரசு அவர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்துள்ளது. இதனால் பாதிக்கப்பட்டோர் 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு பாடம் கற்பிப்பர், இது உறுதி. இது சொன்னது யாருன்னு போட்டிருக்கிறாங்க. பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்ததாக அந்த செய்தியை தினமலர் நாளிதழ் வெளியிட்டிருக்கு. அடுத்து இன்னொரு அடுத்தாப்புல அரசியல் தலைவர் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம். தமிழக அரசு 3 துறைகளுக்கு மூடு விழா நடத்தி அரசாணை பிறப்பித்துள்ளது. பொதுமக்கள் இடையே, குறிப்பாக அரசு ஊழியர்கள் இடையே இது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திமுக அரசின் இச்செயலால் அரசு வேலைவாய்ப்புகள் இனி உருவாக்கப்படாது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பழைய ஓய்வூதிய திட்டம் இனி காணல் நீர் என்பது தெளிவாகியுள்ளது. மொத்தத்தில் திமுக அரசு சமூக நீதிக்கு மூடு விழா நடத்தியுள்ளது. முதல்வருக்கு உண்மையிலேயே சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற அக்கறை இருந்தால் 3 துறைகளுக்கு மூடு விழா நடத்த பிறப்பித்த ஆணையை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். அடுத்து இன்னொரு தலைவர் அமமுக பொதுச் செயலர் தினகரன். ஓய்வூதியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்திற்காக செயல்பட்டு வந்த ஓய்வூதிய இயக்குநரகத்திற்கு மூடுவிழா நடத்தியிருப்பது கடும் கண்டனத்துக்குரியது. மறுசீரமைப்பு என்ற பெயரில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மீதான விரோத போக்கை திமுக அரசு கைவிட வேண்டும். ஓய்வூதிய இயக்குநரகத்திற்கு மூடுவிழா நடத்தும் வகையில் வெளியிடப்பட்டிருக்கும் அரசாணையை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் இவ்வாறு கூறியுள்ளனர் அப்படின்னு தினமலர் நாளிதழில் இன்றைய செய்தி வெளியாயிருக்கு. இது மற்ற எல்லா ஓய்வு பெற்றாளர் சங்கங்களும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் வருகின்றன. செய்தி தினமலர் வெளியாயிருக்கு. இது பலருக்கும் சென்றடைய வேண்டும் என்றுதான் காணொலி வாயிலாக இதனை தெரிவிப்பது என்று சொல்லி எல்லா மட்டத்திலும் இது ஆட்சேபத்துக்குரியதாக சொல்லி இயக்குநரகம் மீண்டும் ஓய்வூதியர்களுக்காக வேண்டும், ஏற்கனவே இருந்தபடி செயல்படத்தான் வேண்டும் என்று அரசியல் தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். இதையே நம்ம அரசாங்க சிப்பந்திகளோட அந்த சங்கமும் வலியுறுத்தியிருக்கு. சென்னையில் உள்ள தலைமைச் செயலக அந்த அதில் பணிபுரிகிறவர்களும் அனைவரும் ஆட்சேபித்து பெரிய அப்ஜெக்ஷன் பெட்டிஷனே கொடுத்துருக்குறாங்க. அரசாங்கத்திற்கு கோரிக்கையை வச்சுருக்கிறாங்க, ஏற்கனவே இருந்தது மாதிரி செயல்பட வேண்டும், இம்மிடியட்டாக செயல்படுத்துங்க என்பதாக என்று சொல்லி தனது உரையினை நிறைவு செய்கிறார் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றாளர் சங்கத்தின் தலைவர். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வணக்கங்கள் பல பல.